நான் வந்து 10th படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போம்போது எங்கள் அம்மா இருந்துட்டு ஒரு பாட்டு படிச்சுட்டு இருந்தாங்க. சமைச்சிட்டு நார்மலாக சமைக்கும் போது எதாவது பாட்டு முணுமுணுப்பாங்கல்ல. ஸோ அந்த பாட்டு சொல்லிகிட்டு இருக்கும்போது இந்த பாட்டு படிச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த பாட்டு அதை கேட்டதுலேருந்து ரொம்ப ஒரு மாதிரி அன்றைக்கி எக்ஸாம் கூட எப்படியோ எழுதினேன், அவ்வளோதான். ஆனால் இந்த பாட்டு ரொம்ப ஓடிட்டே இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பாட்டு யூடியூப்பில் போட்டு கேட்டேன். அடா அடா, அந்த பாட்டு கேட்கும்போது என்ன அறியாமல் நான் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த பாட்டு. அது என்ன பாட்டுன்னா, உள்ளமே உனக்குத்தான் உசிரே உனக்குத்தான் உன்னையும் என்னையும் அந்த பாட்டு தான். இந்த பாட்டில் பார்த்ததும் இரண்டு விழியும் இமைக்க மறந்து போச்சு, குரலை கேட்டதான் கூவும் குயிலும் பாட்டை மறந்து போச்சு. பாருங்க, இரு காதலர்கள் வந்து லவ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி அவங்க லவ் பண்ணும்போது அவங்க கண்டிப்பாக அந்த பார்வை பார்க்கும்போது அவங்களே தன்னை மறந்துடுவாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான வரிகள். அப்புறம் இதை பாட்டை சொல்லியே ஆகணும். இந்த அனுராதா அம்மா இந்த படத்தில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க தெரியுமா? அவ்வளோ சூப்பராக இருக்கும் அனுராதாவோட இந்த பாடல். அதுலேயும் வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு உயிர்தான் சேருமே. இந்த பாட்டை பார்க்கும்போது சொல்ல முடியாத ஒரு கஷ்டம், மறக்க முடியாத சில நினைவுகள். அதனால தான் இதை எழுதியிருப்பாங்க போல், வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு உயிர்தான் சேருமே. எவ்வளோ தான் காலங்காலமாக நம்ம வருஷங்கள் மாறினாலும் வருடங்கள் மாறினாலும் புது புது உறவுகள் வந்தாலும், ஆனால் இந்த மாதிரி காதலர்களுக்காக அந்த பாடுற அந்த பாட்டு மாறுமா? மாறாது. லவ்வு பொய்யோ உண்மையோ எனக்கு தெரியாது, ஆனால் அதை லவ் பண்ணவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். இந்த பாட்டை நான் உண்மையான காதலர்களுக்காக டெடிகேட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த பாட்டை கேளுங்க. இது என்ன பாடுன்னா, கோபுர தீபம் அப்படிங்கிற ஒரு படத்தில் நம்ம ராமராஜனும் சுகன்யா மேமும் நடித்த உள்ளமே உனக்குத்தான் உசிரே உனக்குத்தான் அந்த பாடல். உறவு தடுத்த போதும் உயிர் கலந்தாச்சு, உனக்கு சேர்த்து தானே நான் விடும் மூச்சு. அந்த காலத்தில் லவ் பண்ணுறவங்க வந்து காதல் பண்ணுறவங்களுக்கு வந்து உறவுகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. சொந்தக்கார மாமா பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கணும், அத்தை பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கணும். அதனாலேயே பழைய எவ்வளோ காதல்கள் வந்து அழிஞ்சு போயிடுச்சு தெரியுமா? ஒரு பெண்ணு தன்னோட காதலன் கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்படுவா. ஆனால் அதை வெளியே சொல்ல முடியாது. இந்த காலத்தில் மாதிரி வீட்டை விட்டு ஓடி போயாலும் அதெல்லாம் ரேரு. அந்த காலத்தில் அப்பா அம்மா சொல் பேச்சை கேட்டு அவ்வளோ நடந்தாங்க. ஸோ அப்போது ஒரு காதல் கண்ணியமான ஒரு காதலாக இருந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள காதல் எனக்கே சொல்ல தெரியல. கண்ணனே உன்னை காண உசிரை கடந்து துடிக்குது பாருங்க.
காதலரை காணதுக்காக இந்த உசுறு கடந்து துடிக்குதாம். ஏங்க, நம்ம லைஃப்பில் எவ்வளோ தான் முன்னேறி போனாலும் அந்த காதல் அவங்கள பார்க்குறதுக்காகத்தானே நம்ம கிடக்கிறோம். அந்த நினைவுகள் திரும்ப வருமா? வரவே வராது. என்ன பண்ணுறது? வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன். இன்னும் காதல்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. உண்மையான காதல்களுக்கு இந்த பாட்டை நான் சமர்ப்பிக்கிறேன். கண்டிப்பாக இந்த பாட்டை கேளுங்க. இந்த பாட்டு நிறைய பேர் காதல் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்களுக்கான ஒரு இதய துடிப்பான வரிகள் தான் இந்த பாட்டு. நீங்களும் கேட்டு உங்களுக்கு எப்படி தோணுதோ சொல்லுங்கள்.